வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி விழுப்புரம், திண்டிவனம், மதுராந்தகம் ஆகிய இடங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பா.ம.கவினர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்காக நாட்டார்மங்கலம் பேருந்து நிலையத்தில் இருந்து முன்னாள் மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் ஒன்றிய அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்தனர். இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலம் ஊராட்சி ஒன்றியம் கூட்டேரிப்பட்டு பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக சென்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அரசியல் ஆலோசனைக் குழு தலைவர் பேராசிரியர் தீரன், மாநில துணைத் தலைவர் வெங்கடாச்சலபதி ரெட்டியார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மக்கள் தொகையிலே பெருவாரியாக இருக்கிற சமுதாயம், வரிப்பணம் கட்டுவதிலே பெருவாரியாக இருக்கிற சமுதாயம், இதிலே நான்கிலே ஒரு பங்கு இருபத்தஞ்சு சதவிகிதம் நாங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் கேட்பது இருபது சதவிகித கல்வி வேலை வாய்ப்புகளை இடஒதுக்கீடு.
மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அனைத்து ஜாதிக்கும் ஒரு உதாரணம், நூறு மாம்பழம் சொன்னா நூறு பேர் எண்ணி அவங்க தலைமையோட பங்கு கொடுக்கிறது தான் சமூக நீதி. அந்த சமூக நீதியை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மருத்துவர் ஐயா வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சு வன்னியருக்கு மட்டும் கேட்கல, அனைத்து சமுதாயத்தையும் கேட்டார்.
மரக்காணம் ஊராட்சி ஒன்றியத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சம்பத் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் ஏழுமலை, திண்டிவனம் நகரச் செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வாயிலில் மாவட்ட செயலாளர் கனல் பெருமாள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஜெயக்குமார், ஐயனார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேல் மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மாநில துணை அமைப்பு செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
ஊராட்சியுடைய அலுவலகத்திலே இன்றைக்கு வன்னியர்களுக்கு இட சதவீதம் தனி ஒதுக்கீடு கேட்டு இன்றைக்கு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களை ஒன்று திரட்டி மக்களுக்கு கொண்டு செல்கின்ற போராட்டமாக ஐயா அவர் நடத்துகிறது. யாராவது லேசாக இடை போட்டுவிட வேண்டாம்.
இருபது சதவீத இடஒதுக்கீடு தமிழக அரசு வழங்க வேண்டும். வெற்றி இடஒதுக்கீடு பெரு பெறும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். மருத்துவர் ஐயாவினுடைய கனவை நிறைவேற்ற பாடுபடுவோம்.
இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியடைய வேண்டும் நாங்கள் நினைக்கிறோம். தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் ஐயா என்ன சொல்லுகிறார்களோ அந்த ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படையிலே மிகப்பெரிய கடுமையான போராட்டத்தை சந்திக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.